அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஜெபமாலை மாதத்தில் ஜெபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உங்களுடைய கையிலோ உங்களுடைய பையிலோ ஜெபமாலை இருந்தால், அல்லது நாள்தோறும் நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்கின்ற ஒரு மனிதராக இருந்தால், நீங்கள் உண்மையிலேயே நல்ல கத்தோலிக்கர். நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள், நீங்கள் பேறு பெற்றவர்கள். திரு அவையின் எண்ணிலடங்காத புனிதர்கள் இந்த ஜெபமாலையை ஜெபித்து தங்களுடைய வாழ்வை புனிதப்படுத்தி இருக்கிறார்கள். வல்ல பல செயல்களை செய்திருக்கிறார்கள். இன்று ஜெபமாலை பக்தியின் தந்தை என்று அழைக்கப்படுகிற புனித தோமினிக்கை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். புனித தோமினிக் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த 12ஆம் நூற்றாண்டு புனிதர். 24 வயதில் அவர் குருப்பட்டம் பெற்று தன்னுடைய 34வது வயதில் பிரான்ஸ் நாட்டின் தென்பகுதிக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். அந்த காலத்தில் அல்பிஜென்சிய தப்பிரை கொள்கை என்னும் கொள்கையை பின்பற்றி கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அல்பிஜென்சிய தப்பிரை என்பது விண்ணகம், நரகம், அறநெறிகள், ஒழுக்கம் இவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாத ஒரு கொள்கை. எனவே அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் மத்தியில் புனித டொமினிக் நற்செய்தி அறிவித்தார், இயேசுவை பற்றி போதித்தார், மனமாற்றத்தை பற்றி போதித்தார். ஆனால் அவரால் அவர்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. அவர் போதித்த போதெல்லாம் அவர்கள் அவரை ஏளனம் செய்தார்கள். ஆகவே புனித டொமினிக் விரக்தி அடைந்தார். ஆகவே அன்னை மரியாவிடம் அவர் மன்றாடினார். தாயே, என்னுடைய முயற்சிகள் வெற்றி பெறவில்லையே என்று அவர் மனம் நொந்து அன்னை மரியாவிடம் மன்றாடினார். அப்பொழுது ஒரு நாள் அன்னை மரியா அவருக்கு காட்சி தந்து ஒரு செய்தியை சொன்னார்கள். வானதூதரின் வாழ்த்து என்னும் பனித்துளியை இறை வார்த்தை என்னும் விதையோடு கலந்து நீ விதைத்தால் நீ வெற்றி பெறுவாய் என்று அன்னை மரியா டொமினிக்கிடம் சொன்னார்கள். வானதூதரின் வாழ்த்து என்றால் என்ன? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே தான் வானதூதரின் வாழ்த்து. ஆகவே அன்னை மரியா என்ன சொல்கிறார்கள்? இந்த இறை வார்த்தையை, அந்த விதையை இந்த பனித்துளியோடு இணைத்து நீ விதைத்தால் அது பல மடங்கு பலன் தரும் என்று அன்னை மரியா சொன்னார்கள். ஆகவே அன்று முதல் புனித தோமினிக் ஒவ்வொரு முறையும் மறையுரை ஆற்றுவதற்கு முன்பாக அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே என்னும் மன்றாட்டை அவரும் சொன்னார், மக்களையும் சொன்னார். அதன் பிறகு இயேசுவுடைய வாழ்க்கை, இயேசுவுடைய பாடுகள், அவரது இறப்பு, உயிர்ப்பு இவற்றை பற்றியெல்லாம் அவர் மறையுரை வைத்தார். என்ன ஒரு வியப்பு! மக்கள் அதை ஆர்வத்தோடு கேட்க தொடங்கினார்கள். அவருடைய வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. அல்பிஜென்சியர்கள் ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் மனம் திரும்பி கத்தோலிக்கர்களாக மாறினார்கள். புனித தோமினிக் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றார். ஆகவே அவரே ஒரு புதிய jebamaalai பக்திக்கு என்று ஒரு புதிய துறவற சபையை தொடங்கினார். அவளைத்தான் நாம் டொமினிக்கன் சபை என்று சொல்கிறோம். அந்த சபையின் நோக்கமே jebamaalai பக்தியை முன்னெடுப்பது, இறை வார்த்தையை அறிவிப்பது. ஆர்டர் ஆஃப் பிரீச்சர்ஸ் என்னும் சபையையும் அவர் தொடங்கினார். இதன் வழியாக உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும், மறையுரை ஆற்ற வேண்டும். அவ்வாறு மறையுரை ஆற்றுவதற்கு முன்பாக அருள் நிறைந்த மரியே என்ற மன்றாட்டை ஜெபிக்க வேண்டும். இப்படித்தான் jebamaalai தொடங்கியது. ஆகவே அவர் தொடங்கிய இந்த jebamaalai பக்த சபையில் உறுப்பினர்கள் எல்லோரும் இந்த அருள் நிறைந்த மரியே என்னும் வானதூதரின் வாழ்த்தை ஜெபிக்க வேண்டும். பத்து பத்தாக ஜெபிக்க வேண்டும். இயேசுவுடைய வாழ்வின் மறை உண்மைகளை தியானித்து ஜெபிக்க வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுத்தார். இப்படித்தான் jebamaalai பக்தி தொடங்கியது. எனவேதான் புனித தோமினிக் jebamaalai பக்தியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இன்றும் நாம் கவனித்திருப்போம், பல அருள் தந்தையர்கள் மறையுரை ஆற்றுவதற்கு முன்பாக அருள் நிறைந்த மரியே வாழ்க என்னும் மன்றாட்டை ஜெபித்த பிறகுதான் மறையுரையை தொடங்குகிறார்கள். அதனுடைய பின்னணி, அதனுடைய வரலாறு புனித தோமினிக் தான். அவர்தான் இந்த வானதூதரின் வாழ்த்தை நீங்கள் இறை வார்த்தையோடு இணைத்து விதையுங்கள் என்று கற்றுத்தந்தவர். ஆகவே புனித தோமினிக்கிடம் இருந்துதான் நாம் இந்த jebamaalai பக்தியை பெற்றுக்கொண்டோம். நம்முடைய வாழ்வில் நாம் செய்கிற அனைத்து பணிகளிலும் இந்த வானதூதரின் வாழ்த்தை நாம் இணைக்கின்ற பொழுது நாம் வாழ்வில் வெற்றி பெறுவோம். எனவே இந்த jebamaalai ஜபிக்கின்ற அனைவரும் புனித தோமினிக்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்னை மரியாவிடமிருந்து நேரடியாக அவர் இந்த jebamaalai ஜபிக்கிற பழக்கத்தை கற்றுக்கொண்டார், பெற்றுக்கொண்டார். அவரை போலவே நாமும் நாள்தோறும் jebamaalai ஜபித்து வெற்றி பெறுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.